கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.
Taste Daily. Taste the Daily.
Creative entertainers Dhananjayan வழங்கும் லிஜோமோல் ரோகிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல்.
இருக்கிறதா போகிறதா அப்படின்னு இருக்குது. எதுக்குமே முடியல உடம்பு. நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டுட்ருக்கோம், இல்லை வேறு எந்த வழியும் இல்லை. வீடெல்லாம் வந்து விற்று கிற்று எல்லாம் போச்சு. இப்போ எப்படின்னா ஒரு அனாதை மாதிரி இருக்க, யாரும் இல்லாமல்.
இப்போ உங்க மொத பையன் நல்லா தானேம்மா இருக்காரு. இப்போ நீங்க ஃபோன் பண்ணீங்களா? அவரு அவர் ஏதாவது பேச
எடுக்கவே இல்லை ஃபோன், யாரும் எடுக்க பத்து பைசா கையில் இல்லை, என்ன பண்ணுறது இல்லை.
ம். வணக்கம்மா.
வணக்கம் தலைவர்.
எப்படிம்மா இருக்கீங்க? இப்போ ஹெல்த் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இப்போ என் ஹெல்த் ரொம்ப மோசமாக இருக்குது. இருக்கிறதா போகிறதா அப்படின்னு இருக்குது. எதுக்குமே முடியல உடம்பு. உடம்புல அவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. சுகர் இருக்குது, பிபி இருக்குது, எல்லாமே இருக்குது, முட்டி வலி இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்துட்டு எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. இவ்வளவும் வச்சுக்கிட்டு நான் இருக்கிறேன். சரி, இப்படியெல்லாம் இருக்குது, வேதனையாக இருக்குன்னு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலில் நாற்பது கூட ஆயிரம் கூட ஒன்பதாயிரம் கூட அவ்வளோக்கு நம்ம எங்கே போகிறது?
ம்.
அதுக்கப்புறம் சூர்யா ஹாஸ்பிட்டலில் வச்சு அங்கே போனால் அதுக்கு மேலே இருக்கிறாங்க. இவ்வளோ பணம் வேணும் அவ்வளோ பணம்னு கேட்குறேன். நம்மக்கிட்ட பணமாக வச்சுன்னு இருக்கோம், சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டுட்ருக்கோம், இல்லை வேறு எந்த வழியும் இல்லை. ஏதோ இவர் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பு பண்ணாருன்னா அவருக்கு ரொம்ப புண்ணியமாக இருக்கும்.
ம்.
அவரை வச்சு நான் கொஞ்சம் நல்லா இருப்பேன் நான் அப்படின்ட்டு தான் அவருக்காக வந்து இந்த பேட்டி கொடுக்குறேன். அவர் உண்மையிலே ஒரு தெய்வமாக இருந்து எனக்கு செய்யணும்.
யார்கிட்டம்மா எதிர்பார்க்குறீங்க ஹெல்ப்?
ஸ்டாலின் கிட்ட, ஸ்டாலின் உள்ளே இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட.
ஸ்டாலின் அவர்கள்ட்ட. ம். ம். சரிம்மா.
ஆமாம்,
இதுவரை இப்போ மருத்துவத்துக்கு மட்டும் எவ்வளோம்மா செலவு பண்ணியிருப்பீங்க?
மருத்துவத்துக்கு மட்டும் அவர் அங்கே ஒரு ரெண்டு மூணு ரூபாய் ஆமாம் அவ்வளோ செலவு பண்ணாங்க.
மூணு லட்சம் ரூபா. ஆ.
அவங்களும் அந்த அண்ணன் அவங்க வந்து பண்ணாங்க. எல்லாம் பண்ணி எதுவுமே எடுப்படலை இருந்துக்கிட்டு எந்த ஹாஸ்பிட்டலுமே சரியில்லை.
ஆ. ம்.
சரின்னு சொல்லிட்டா வேணாம், இந்த மாதிரி இருக்குது, நம்ம பேச்சு கொடுத்து ஏதோ இதை வச்சு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நம்மளை நல்லபடியாக வாழ வைப்பார் அப்படின்னு கோசரம் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ம். ஆ.
ஆமாம், ரொம்ப
என்ன பிரச்சனைம்மா உடம்புல? என்ன என்ன மெயினாக இருக்குது? என்ன பிரச்சனை? எதற்காக இவ்வளோ காசு செலவு பண்ணி ஹாஸ்பிட்டல் பார்க்குறோன்னா?
எனக்கு இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது.
ஹார்ட் ப்ராப்ளம். ம்.
முட்டி வலிது பாரு, முட்டி இந்த மாதிரி முட்டி வலி, இந்த மாதிரி கையில் அப்படியா.
ம். எதனால நம்ம
இது வந்து ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டாங்க.
ஆ
போட்டு கையை இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க.
ஊசி போட்டு போட்டு இப்படி ஆயிருச்சா?
ஆமாம், போட்டு போட்டு இந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ
அந்த மாதிரி வந்து ஒரு சித்திரவதை பண்ண பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்
அந்த சித்திரவதை படக்கூடாதுன்னு தான் சொன்னார். அவர் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், ஏதோ ஒரு நல்லது பண்ணுவார்.
ம்
அவர் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
ம்
அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் நான். இங்கே எனக்கு வயசு எழுபத்தி ஆறாவது. இந்த வயசில் நான் வேதனை பண்ணுங்களா சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். அம்மா, நான் இப்போ நாங்கள் பார்த்த பிந்து கோஷ் அப்படின்னா அந்த பேருக்கு ஏற்றாற் போலவே வந்துட்டு நீங்கள் அவ்வளோ ஹெல்த்தியாக, நல்லா ஹெல்த்தியாகவே இருந்தீங்க. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அப்போ ஒரு நூறு கிலோவுக்கு மேலே இருந்திருப்பீங்க. இப்போ எத்தனை கிலோ இருக்கீங்க?
நூற்றி பதினாறு கிலோ இருந்தேன்.
நூற்றி பதினாறு கிலோ இருந்தீங்க.
அப்போ மூணு ஆப்ரேஷன் பண்ணேன்.
ஆ
வயிறு கொஞ்சம் பெருசாகி போச்சுட்டு அதை ஆப்ரேஷன் பண்ணேன், மூணு ஆப்ரேஷன்.
ம்
அதுக்கப்புறமா கொஞ்சம் வயிறுக்கு கம்மியாச்சுன்னு சொல்லி விட்டேன்.
ம்
அதுக்கப்புறமா கர்ப்ப கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணேன். அதுக்கப்புறமா முட்டியில் வந்து நீர் சேர்ந்துட்டு அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணேன். எத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் நான். அந்த மாதிரி இருக்க சொல்கிறேன் நான் உயிரோடு இருந்து என்ன லாபம் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு ஒரு நல்ல வழி பிறந்து ஏதோ கஷ்டம் இல்லாமல் இருந்தால் போகிறோன்னு தான் இந்த ஒரு இதுக்காக வந்தேன். அவர் கண்டிப்பாக செய்வார், செய்யாமல் இருக்க மாட்டார்.
ம்.
அதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
இப்போ எத்தனை வருஷமாம்மா இப்படி நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இப்படி உடல்நல குறைவால்?
உடல்நிலவாக குறைவால் நான் நாற்பது வருஷத்துலேருந்து சொந்த வீட்டில் இருந்து அவச அங்கே சொந்த வீட்டில் தான் வீடெல்லாம் வந்து விற்று கிற்று எல்லாத்தையும் பசங்களுக்கு கொடுத்து எல்லாம் போச்சு.
ஆ
இது தனக்குன்னு எதுவுமே நான் வச்சுக்கல. பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். இப்போ எதுவுமே இல்லை. இப்போ எப்படின்னா ஒரு அனாதை மாதிரி இருக்க, யாரும் இல்லாமல்.
பிள்ளைங்க பார்த்துக்கலையாம்மா?
பிள்ளைங்க தான் இவ இவன் இருக்கிறான், இவனுக்கு வேலை இல்லை.
ம் ம்.
சினிமா தான் இப்போ இப்படி இருக்குது, இவனுக்கு வேலை இல்லை. அவங்கெல்லாம் ஹைதராபாத்தில் இருக்காங்க.
உங்களோட மொத பையன்
மொதல் பையன், மருமக, பையன் எல்லாருமே அவங்க நல்லா இருக்காங்க.
அவங்க எப்படிம்மா இருக்காங்க இப்போ? அவங்க ப- அப்போ உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு யார் பணம் தந்தா?
அப்போ முதல்ல இங்கே வந்தாங்க இல்லையா டேஞ்சர்னு சொல்லிட்டு, அப்போ கொடுத்து பண்ணிவிட்டு போயிட்டாங்க.
ஆ அவ்வளோதான், அதுக்கப்புறம் கொடுக்கல.
அதுக்கப்புறம்
இப்போ ரெண்டாவது பையன் தான் பார்த்துட்டு இருக்கிறாரா? இப்போ பண தேவைக்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதுதான் பண தேவைக்கு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு உட்காந்துட்டுருக்கேன். பத்து பைசா கையில் இல்லை, என்ன பண்ணுறது இல்லை.
ம்.
அவனே நம்ம எப்படி கேட்குறது, அவனுக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கான்.
யார் யார்கிட்டலாம் உதவி கேட்டீங்க இதுவரை இந்த சமயத்தில்?
இதை நிறைய பேர்கிட்ட கேட்டேங்க.
ம்.
இல்லை ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டேன்.
ம்.
கேட்டு வந்து எந்த உதவியும் சரியாக பண்ண மாட்டேறாங்க வந்துட்டு.
கரெக்டான ரெஸ்பான்ஸ் எதுவும் வரலையாம்மா?
சரின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன் இருந்துட்டு.
ம்.
சரி, அப்போ தான் வந்து சதீஷ் சொன்னார், இவர்கிட்ட நீ வந்து போனேன்னா கண்டிப்பாக ஏதோ உனக்கு பண்ணுவார், செய்வார், இதை வச்சு ஏதோ நீ பிழைச்சிக்கலாம், உன் உடம்பை பார்த்துக்கலாம், உன்னை நல்லா பா இது இது தெய்வம் மாதிரி பார்த்துக்குவார் அவர் அப்படின்னு சொன்னதால தான் சரின்னு சொல்லிட்டு நான் இங்கே ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
ம். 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 இப்போ உங்க மொத பையன் நல்லா தானேம்மா இருக்காரு. இப்போ நீங்க ஃபோன் பண்ணீங்களா? அவர் அவர் ஏதாவது பேச எடுக்கலையா?
எடுக்கவே இல்லை ஃபோன், யாரும் எடுக்கலை,
உங்க மருமகிட்ட கேட்டிங்களா?
எல்லாரும் எடுக்கல, யாருக்கிட்டையும் எடுக்கல. பாரு, எத்தனை ஃபோன் பண்ணியிருக்கேன்,
யாரும் ஃபோன் பண்ணி எடுக்கலையாம்மா?
யாரும் எடுக்கலை.
ம்.
எத்தனை ஃபோன் பண்ணியிருக்கேன், ஆ பண்ணியிருக்கேன், எடுக்க மாட்டாங்க, கட் பண்ணி வச்சுருவாங்க.
இன்னைக்கு கூட பண்ணியிருக்கீங்க? ஆ. ம்.
ஆமாம், அதனால் அவங்களுக்கு அவங்க நம்ம வேண்டாம், அவங்க இருந்தால் இருக்கட்டும், அவங்க சத்தா சாகட்டும், நான் போட்டுனா வாரி போட்டுடும் ஆ அப்படின்னு.
ம். ம். நடிகர் சங்கத்து சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது உதவி வந்துச்சா இது வரைக்கும்?
நடிகர் சங்கத்தில் அங்கே இல்லை, நடிகர் சங்கத்தில்
இது வரைக்கும் வரல. நீங்க இப்போ முறையா நீங்க அவங்க கிட்ட போகலாம்லம்மா. நீ ஏன்னா நீங்க நடிகர் சங்கத்தை சேர்ந்த ஒரு ஆளா இருக்கும்போது நீங்க முறையா அங்கேயும் ட்ரை பண்ணியிருக்கலாம்ல. இப்போ அங்கேருந்து உதவிகள் கிடைக்க வாய்ப்பு
இல்லை, நடிகர் சங்கத்தில் கூட இது பண்ணிட்டேன் இல்லை, அங்கே கூட இல்லை என்று
கேட்டும் கொடுக்கப்படலை. ஓகே.
அதெல்லாம் வரல. எதுவுமே நமக்கு வாய்ப்பு வந்து யாராவது கொடுக்குற வாய்ப்பே இல்லை எதுவுமே.
ம். ம்.
இப்போ எதை சொல்லுவாங்க, நீங்கள் நினச்சா தான் கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்குது என்னுடைய இது. அது எப்படி இதாக பண்ணுறது ஒன்றும் புரியல. அதனால தான் அவங்ககிட்ட கூட சொன்னேன், இந்த மாதிரி என்னடா பண்ண போகிறேன், இந்த மாதிரி இருக்க நம்ம நிலமை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இது இதுக்கு நம்ம போனால் இது போனால் கண்டிப்பாக இது ஒரு நல்லது நடக்கும், அதை வச்சு வேறு ஹாஸ்பிட்டல் கூட நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் இங்கே வர சொல்லுது.
ம். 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 இப்போ கண்டிப்பாம்மா, இப்போ நம்ம கூட ஒரு சிலர் கூட நடிச்சிருக்கோம்னா அது சார்பாக நம்ம அவங்ககிட்ட போய் கேட்டால் பழக்கத்துக்காக செய்கள் செய்ய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிறைய படங்கள் கமல்ஹாசன் அவர்கள், ரஜினி அவர்கள் கூடலாம் நடிச்சிருக்கீங்க. அவர்களுடைய தொடர்பு முன்னெல்லாம் எப்படிம்மா இருந்தது? எப்போ அதெல்லாம் கட்டாச்சு? நீங்கள் அந்த நடிகர்கள் கூடலாம் எப்போ நீங்கள் பேசுறதை விட்டீங்க? இந்த சினிமாவை விட்டு எப்போ வெளியே வந்தீங்க?
சினிமாவை விட்டு வந்து நான் நாற்பத்தஞ்சு வருஷமாக அப்போவே வந்து வெளியில் வந்துட்டேன்.
ம்.
சினிமான்றது அவ்வளோதான் அப்படின்ட்டு. அப்போ நாடகங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம். இந்த ஹெல்த் இப்படி ஆனதுக்கப்புறம் தான் சினிமா விட்டீங்க.
ஆமாம், ஹெல்த்து மோசமாக ஆனதுக்கப்புறம் தான் சினிமாவை விட்டது. விட்டதுக்கப்புறம் தான் ஏதோ நாடகங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சினிமாவில் இருந்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படிம்மா இருந்தது? அந்த சமயத்தில் எப்படி சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க அப்போ ஒரு படத்துக்கு?
அப்போல்லாம் வந்து கம்மி தானேங்க, ஒரு படத்துக்கு ரெண்டாயிரம் கொடுப்பாங்க.
ஆ.
ம்.
ஆயிரரூபா கொடுப்பாங்க.
ம்.
ஃபுல் படத்துக்கு ஒரு மூவாயிரரூபா கொடுப்பாங்க.
ம்.
அவ்வளோதான், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அப்போல்லாம்
கடைசியா வாங்கின பெரிய சம்பளம் என்னம்மா?
கடைசியாக நான் சம்பளம் வாங்கினது ஏதோ ஒரு படத்துக்கு ஒரு படத்துக்கு வாங்கினேன்.
ஆ.
இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்கினேன்.
கடைசியா வாங்கின சம்பளமே அவ்வளோதான்?
அவ்வளோதான் வாங்கினேன்.
ஆ.
அப்போது
அந்த சமயத்துல நீங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு, அப்ப நீங்க சொந்த வீட்ல இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. அந்த சமயத்துல எப்- எப்படி எல்லாரும் உங்களை பார்த்துக்கிட்டாங்க? அது சினிமாவெல்லாம் விட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து ஒரு சம்பளம் வரல அப்படிங்கிறதுக்கப்புறம் நீங்க எப்படி ஆயிட்டீங்க?
சொந்த வீடு இருந்து அப்போ ஆமாம், அப்போ நான் வாங்கின வீடு எல்லாம் பார்த்துக்கிட்டாங்களா, படம் வரும் இல்லையா, அதுக்காக நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
நீங்க வாங்கினதா அது? ஓ! ஆமா. ஆ.
அப்புறமா கொஞ்சம் சண்டை தகராறு வந்த உடனே எல்லாம் பிரிஞ்சிட்டாங்க.
ஆ.
தனித்தனியாக, அவங்க தனி இவங்க தனி, அப்படி போயிட்டாங்க.
ம். ம்.
வீட்டையே விற்றாச்சு.
இப்போ இருக்கிற இந்த வீடுமா?
இது வாடகை வீடு.
வாடகை வீடு.
இதுவே வாடகை வீடு ஏழாயிரம் ரூபாய். இது இந்த வீட்டில் தான் இருக்கேன்.
ம்.
இது வாடகை கட்டணும், இது கட்டணும், எல்லாமே கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், எல்லாம்.
ம்.
என்ன பண்ணுறது? அவனை என்ன செய்வான்?
ம்.
அவனை எத்தனை இடத்துக்கு போய் கஷ்டப்படுவான்? எதுவும் நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
இதை இனிமேல் தான் கடவுள் என்ன பண்ணுறார். இதை இவரை வச்சு தான் எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும்.
ம்.
இல்லைன்னா அவ்வளோதான்.
இப்போது ஹாஸ்பிட்டல்லலாம் வந்துட்டு என்ன ரீசன் சொன்னாங்க? இப்போ தோராயமாக இப்போ எவ்வளோ தேவைப்படுது உங்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா?
ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் பார்க்கணுன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வேணும். எல்லாம் எல்லாம் சரியாச்சு.
இப்போ மேற்கொண்டு உங்களை பார்க்கணுன்னா அஞ்சு லட்சம். ஆல்ரெடி ஒரு மூணு நாலு லட்சம் செலவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இது வேணும்.
ஓகே.
இது வந்தால் இது வேறு எங்கேயாவது பா பார்த்துக்கலாம்.
ம்.
கொஞ்சம் இருக்கிற பணத்தை வச்சு ஏதோ ஒரு பேங்கில் போட்டு வீட்டை பார்த்துக்கலாம், வேறு ஒன்றும் இல்லையே அப்படின்னு தான் இதுக்காக வந்து ஃபோன் பண்ணுறது.
ம். ம். இதுவரை ஒருத்தர் கூட இருந்து கூட ஒரு நலம் விசாரிக்கலையாம்மா இந்த சினிமா உலகத்துல இருந்து?
யாரும் இங்கே வரல, யாரும் வரல, ஒருத்தர் கூட வரல யாரும்.
ஆ. இவ்வளவு படங்கள் பண்ணியிருக்கீங்க. ஒரு டைரக்டர், ஒரு ப்ரொடியூசர், ஒரு ஹீரோ.
ஆ, யாருமே வரல, யாரும் பார்க்கல. எதுக்கு பார்க்க போகிறேன்? லாரன்ஸ் அப்போ கொடுத்தாரு.
Lawrence master.
Lawrence அப்போ ஒரு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தாரு அப்போ.
ஆ. இருபத்தஞ்சாயிரம்.
உடம்பு சரியில்லை, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் யாரும் தரல. அதுக்கப்புறமும் ஹெல்ப் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவ்வளோதான், வேறு யாரும்
லாரன்ஸ் அவர்களை தவிர்த்து வேற யாருமே உங்களுக்கு இன்னும் உதவி செய்யலை.
இல்லை. விஷால் கூட நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு பாவம். அவரும் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக சொல்ல அப்போ பண்ணியிருக்காரு அவர்.
ம்.
அவரும் எனக்கு பண்ணியிருக்காரு, இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
அதுக்கப்புறமா மீதி ஆட்கள் தான் யாரும்.
ம்.
அதுக்கப்புறமா இத்தனைக்கு காரணம் வந்து எனக்கு என்ன இப்போ ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை, அவர் அவரால் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். ஏதோ கடன் தொல்லை இல்லாமல் உடம்பு பார்த்துக்கிட்டு இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு தெய்வமாக நினச்சி நான் கும்பிட்றேன்.
ம். ம்.
அவர் செய்யணும், அதை தான் நான் கடவுள் வேண்டுறேன்.
நல்லா உழைச்சிட்டு இருந்திருப்பீங்கம்மா. அப்போது நிறைய படங்கள் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
டான்ஸ் ஒரு கோரியோகிராஃபராக சரி, ஆக்டராக சரி, காமெடி நடிகராக சரி, நிறைய பண்ணிட்டு நிறைய சம்பாதிக்கும் போது நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அப்போ தனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா?
சொந்தக்காரங்க எல்லாம் வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான். சொந்தம் சொல்கிறத எடுத்து கொடுத்துட்றோம். அதுக்கப்புறமா தான் கஷ்டப்படுது, நமக்குன்னு ஒன்றுமே இல்லை அப்படின்னு.
ம்.
அப்புறம் அந்த வீட்டில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது.
அதை இப்போ ஃபீல் பண்ணுறீங்களா, நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கலாம்?
இப்போ ஆமாம், அதுதான் ஃபீல் பண்ணுறேன். இதை மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்காம விட்டுட்டோமே, அதுதான் பெரிய தப்பாக போச்சு.
ம்.
அதனால தான் இந்த இந்த பையனும் கஷ்டப்படுறான். அவனை பற்றி கவலை இல்லை, இவன் கஷ்டப்படுறான். அதுதான் மனவேதனையாக இருக்குது.
ம்.
இது அவர் இப்போ நல்லது பார்த்து எனக்கு ஒரு பண்ணாருன்னா ஏதோ நிம்மதியாக இருப்பேன் நான் கொஞ்ச நாளைக்கு.
ம்.
இல்லைன்னா இருக்க மாட்டேன். உடம்பு உங்களுக்கே தெரியுது அந்த மாதிரி.
சொந்த பையன் வந்துட்டு இப்போ ஃபோன் எடுக்கலன்னு சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட நிறைய பயனடைஞ்சு உங்கள் சொந்தக்காரங்க யாராவது ஃபோன் எடுத்தாங்களா? ஏதாவது உதவின்னு சொல்லி வந்தாங்களா?
ஆஹா, யாரும் வரல, சொந்தக்காரங்க யாரும்.
அவங்களும் வரல. ம். ஓகே. ஆ இப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இப்போவுமே நிறைய பேர் யாராவது இப்போ குண்டா இருக்காங்க அப்படின்னா பிந்து கோஷ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க பேரை தான் சொல்லுவாங்க. ஆனா அது நீங்க தான் கூட இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம், தெரியாது.
அப்படி இதா இருந்த நீங்க இப்போ இழைச்சிருக்கீங்க. இப்போ எவ்வளோ கிலோ இருக்கீங்க?
இப்போ நான் வந்து நாற்பத்தி அஞ்சு கிலோ இருக்கேன்.
நூற்றி பதினாறுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ. கட பத்து வருஷத்துல இவ்வளோ இதே இழைச்சிட்டீங்க.
ஆமாம், எத்தனை ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன்லேயே போச்சு எல்லாமே. இதுவே எடுத்தாங்க, குடல் ஆப்ரேஷன் அதையே எடுத்தாங்க.
ஆ. ஆ.
ரெண்டு மூணு வாட்டி எடுத்துட்டாங்க. பதிமூணு கிலோ பதிமூணு கிலோ.
ம்.
அப்புறம் என்ன இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போது மற்ற விஷயங்கள்லாமா இப்போ நீங்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இப்போ பண விஷயத்துக்காக இருந்தாலும் இப்போ உங்களோட ரெண்டாவது பையன் பார்த்துக்கிறாரு. மற்ற விஷயங்கள்லாம் இப்போ உங்களால் பாத்ரூம் போக முடியுமா இல்லை?
நடக்காத கொம்பு அங்கே வச்சுருக்கிறேன், அந்த கொம்பு வச்சுக்கிட்டு தான் போவேன்.
ஆ.
அங்கே இருக்குது கொம்பு,
அதை எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கிறது.
அதுதான் வச்சுட்டு போகணும். இல்லைன்னா விழுந்துருவேன். வேறு யாரும் இல்லை. நல்லா நல்லா எடுத்துகிட்டு போகணும் வரணும்.
ம்.
அவங்ககிட்ட எடுத்துட்டு நம்ம எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு பாத்ரூம் போகணும் சொல்லிட்டு நமக்கு ஒரு மனசாட்சி இருக்கு இல்லையா?
ம். ம். சினிமா ரீதியாக உங்களுக்கு அப்போது நெருங்கிய நண்பர்கள்னா யார் யாரெல்லாமா இருந்தாங்க? சினிமா ரீதியாக உங்கள் கூடவே பயணிச்சுட்டு ரொம்ப நாள் இருந்தது
ஆ இல்லை, யாருமே ஃப்ரெண்ட்ஷிப் எங்கள் வீட்டுக்கார் யார்கிட்டையும் பேச விட மாட்டார்.
உங்கள் வீட்டுக்காரர்.
ஆமாம்,
அவர் எப்போம்மா உங்களை விட்டு இருந்தார்?
அவர் போச்சு. அறுபத்தி அஞ்சு வயசில் அவர் இறந்துட்டார்.
ம்.
அவர் கேஆர்விஏ மேனேஜராக இருந்தார்.
ஓ, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியா?
இருக்கும் அப்போ. அதுக்கப்புறமா இருந்து ஜோதிலட்சுமி கிட்ட இருந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் சரின்ட்டு இறந்துட்டார்.
ம்.
அவர் கூட சூர்யா ஹாஸ்பிட்டலில் தான் இறந்தார்.
யார்கிட்டயும் உங்களை பேச விட மாட்டார். அதனால ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்கல நீங்கள்.
ஆமாம், யார்கிட்டயும் பேச அந்த மாதிரி.
ம். கண்டிப்பாக உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்கள் சேனல் மூலியமாக கண்டிப்பாக வாங்கி தருவோம்மா. நீங்களுமே உதவிகள் கேட்கலாம், மக்கள்கிட்டையும் சரி, உங்கள் சக நடிகர்கள்கிட்டையும் சரி.
கண்டிப்பாக கேட்கணும். நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் ஏதோ ஒரு உதவி பண்ணணும், நீங்கள் தான் பேசி ஒரு முடிவு எடுக்கணும். ஏதோ வந்தால் ஏதோ புண்ணியத்தில் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் திரும்ப பார்த்துக்கிட்டு உடம்பு நல்லா வச்சுக்க வச்சு இருக்கிறத வச்சு அப்படி போயிடுவேன். அதுக்காக தான் உங்களை வந்து வச்சு பார்க்க சொல்லுவேன்.
கண்டிப்பாம்மா. நன்றி, நன்றி.
நன்றி. நீங்கள் எல்லோரும் இதை பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லோரும் பார்க்குற நடிகர்கள் எல்லாம் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. நீங்கள் உதவி பண்ணால் தான் நான் இருக்க முடியும். அந்த நிலையில் இருக்குது. அதனால் யாருமே நான் குறை சொல்ல, எனக்கு ஒரு நல்லதை செஞ்சீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.
Taste Daily. Taste the Daily.
Creative entertainers Dhananjayan வழங்கும் லிஜோமோல் ரோகிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது புது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல்.